ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீஸுக்கும் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பெரியப்பா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, ஓட்டு போடுற வயசுல இருக்கிற அண்ணன், அக்கா எல்லாரையும் விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லுங்க. விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைங்க.
சுயநலவாதத்தோட உச்சம் இல்லை இது. எல்லாரும் குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு சொல்லி கொடுங்க, பண்பை சொல்லி கொடுங்க, கருத்தான கதையை சொல்லி கொடுங்க, தாத்தா பாட்டிங்க கிட்ட பழக விடுங்கன்னா இவர் தாத்தா பாட்டிக்கிட்டலாம் போய் பிரச்சாரம் பண்ண சொல்கிறாரு, அப்பா அம்மா கிட்ட பிரச்சாரம் பண்ண சொல்கிறார். யாரா? குழந்தைங்கள. இதே வேறு யாருன்னா இது மாதிரி பேசியிருந்தாங்கன்னா தப்பாக போயிருக்கும். புள்ள பிடிக்கிறவங்க தான் அந்த குழந்தைங்களை வச்சு எதனா கதை சொல்லி சாக்லேட் கொடுத்து கூட்டின்னு போகிறதெல்லாம் பண்ணுவாங்க நம்ம ஊரில். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கோணி பையில் வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுத்து தூக்கி பைக்குள்ளே போட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களை யாருமே எதுக்குமே பேசினது கிடையாது. இவர் பார்த்தா இது பேசுகிறார். பாலியல் சீண்டலில் குழந்தைங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குது, அது சம்மந்தமாக எதனா ஒரு ரெண்டு லைனு மனப்பாடம் பண்ணின்னு வந்து படிச்சிருக்கலாம்ல. இல்லை குழந்தைகள் குட்டீஸ் குட்டீஸ் உங்களோட வீடியோஸ்லாம் நான் பார்க்குறேன், உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை நடக்குதுடா, அது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் குழந்தைங்க, உங்கள் அண்ணன் உங்கள் மாமன் விஜய் நான் அதை வேடிக்கை பார்க்க மாட்டேன், மாமா ஆட்சிக்கு வந்தோடனே அந்த போக்சோ பண்ணுறானுங்க பாரு, அவனுங்களுக்கெல்லாம் இருக்குது. நம்ம ஊரில் இந்த தூக்கு தண்டனை சவுக்கடிலாம் என்னன்னு தெரியாது, அண்ணா அதை காட்டுவேன், இதான்டா செக்ஷனு, இந்த செக்ஷனு அண்ணன் குட்டீஸ் நான் நான் வரேன், நீங்கள் நீங்கள் கவலைப்பட அப்படி சொல்லியிருந்தா அரசியல் ஆளுமை. குட்டீஸ் நீங்களாம் என்ன பண்ணுங்க, யூடியூப் வீடியோலெல்லாம் போய் டிக்டாக் பண்ணி அப்பா அம்மா வந்து விஜய் நாங்கள் ஓட்டு சொல்கிறோம் வீடியோ எடுத்து அனுப்புங்க. சுயநலவாதத்தோட உச்சம் இல்லை இது. இவர் தான் கரியர் உச்சத்தை விட்டு வராரா, இவர் கரியரோட மிச்சம்.